வெளிநாட்டு பெருநாள் என்னங்க வெளிநாட்டு பெருநாள்? காலையில் அந்த இரண்டு ரகத்துக்கள் தொழுது விட்டால் எங்களுக்கு பெருநாவே முழு நாளும் முடிந்தது போல். ஆமாம், அது வீட்டில் வேலை செய்யறவங்களுக்குலாம் ரொம்ப இன்னும் கஷ்டம். சக்கல் சியாரெல்லாம் தொழுது முடிச்ச உடனே வெளியில் அப்படியே சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்க யாரையும் போய் பார்க்குற கூட இன்னும் சிரமமாக இருக்கும். கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களாவது ஒரு நாலு பேரை பார்க்க முடியும். வீட்டில் வேலை பார்க்குறவங்க வீட்டில் தான் இருக்க முடியும். லீவு நேரத்தில் தான் போக முடியும். பெருநாள் போகலாம் வெளியில் சான்சஸ் ரொம்ப குறைவு. அது நம்ம சார் சரண கிளம்பி Mangaf இல் அந்த ஐடிசி நடத்தக்கூடிய அந்த ஹஜி பெருநாள் தொழுது தொலைக்கு போயாச்சு. தொழுது தொழுது முடிச்சுட்டு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. பேசிக்கொண்டே இருந்தால் நேரங்கள் போவது தெரியாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் வயிற்றுக்கு ஏதாவது போடணும் அல்லவா? Mangaf இல் நேரம் இருக்கக்கூடிய அந்த அண்ணாமலையில் விட்ட நெருப்பு பொறி பறக்கிற கூட்டம், இருக்கைகளே இல்லை. சரி ஓரம் கட்டி நின்று இருக்கைகளை பிடிச்சி தானே ஆகணும், அப்போ தானே உட்காந்து சாப்பிட முடியும்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக நின்று தோசை பிச்சு பிச்சு போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி நண்பரோட சபையால் வீட்டில் வேலை பார்க்குறாரு. அவரை போய் சந்திச்சுட்டு சலாம் கொடுத்துட்டு அங்கே போய்ட்டு ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு, பிளாக் டீயை போட்டு குடிச்சிட்டு ரொம்ப நேரம் அங்கே பேசிகிட்டு இருந்துட்டு கிளம்பியாச்சு. இங்கே மனைவி மக்களாக இருக்கிறாங்க, தாய் கிடையாது, மனைவி இல்லை, மக்கள் இல்லை. ஊரில் இருந்தால் வட்டலப்பம், கடல் பாசி போன்ற இந்த உணவுகள்லாம் குடும்பங்களோடு சாப்பிட்டு விட்டு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு சலாம் கொடுத்துட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம் ரொம்ப நேரம். மாலை நேரம் ஆனால் ஏதோ ஒரு பீச்சுக்கு, தரங்கம்பாடி பீச்சுக்கோ இல்லை Karaikal பீச்சுக்கோ போவோம் குடும்பத்தோடு. ஊரில் இருக்கும்போது அந்தமாரி நிகழ்வெல்லாம் நடக்கும். வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு நண்பர்களோடையும் அக்கம் பக்கத்தில் உள்ள ரூமில் உள்ள தோழர்களோட தான் அப்படியே வாழ்க்கை ஓடிடும். எல்லாத்துக்கும் அப்படி தான். நேரம் கிடைக்கும் போது வீட்டுக்கு பேசிப்பாங்க. அதுவும் ரொம்ப வேலையில் பிஸியாக இருந்தால் சில பேர் ஒரு நாள் ஃபுல்லாக பேசாமலாம் இருப்பாங்க. ரெண்டு நாள் கழிச்சு தான் ஃபோன் அடித்து பேசுவாங்க. இதுதாங்க வெளிநாட்டோட பெருநாவோட லைஃபு. உங்களுக்கு எப்படி போணுச்சு பெருநா சொல்லிட்டு போங்க.